வாழ்க வளத்துடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செரிமானம். செரிமானம் எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத. சிலவங்க சொல்லுவாங்க, நான் என்ன சாப்பிட்டாலும் எனக்கு எருக்களிச்சிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து சாப்பாடை வந்து பசி எடுத்து தான் சாப்பிடணும். பசி இல்லாமல் சாப்பிடக்கூடாது. நல்லா பசி எடுக்கும்போது தான் ஹெச்சிஎல் ஆசிட் வந்து உள்ளே சுரந்து ரெடியாக இருக்கும். அப்போ தான் பசியை தூண்டும். அப்போ தான் நீங்கள் உணவை கொடுத்தீங்கன்னா தான் செரிமானம் ஆகும் நல்லா. அது இல்லாமல் நீங்கள் பசி இல்லாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறை வந்து கெடுத்து வச்சிடாதீங்க. நல்லா பசி தூண்டின உடனே நல்லா மென்று சாப்பிடணும். தண்ணி குடிக்காதீங்க. நல்லா எச்சினால் நல்லா எச்சி ஊறி அந்த உணவு வந்து நல்லா அரைச்சி மாவாக்கி நைன்ட்டி பர்சன்ட்டு வாயிலே டைஜஷன் பண்ணணும். பத்து பர்சன்ட் தான் உள்ளே போய் நம்ம வயிறில் நடக்கணும். அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அந்த எருக்களிக்கிறது வராது. இப்போ எனக்கு வந்துருச்சு, என்ன செய்கிறது, எனக்கு எப்போ எது போட்டாலும் உள்ளே எருக்களிக்குது, சாப்பிட்டாவே எருக்களிக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நல்லா சாப்பிட்டு முடிச்சோன்னே ஒரு பத்து தடவை எச்சியை கூட்டி கூட்டி இப்போ இப்போயும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களுக்கு அது சரியாகிற வரைக்கும் நீங்கள் பசிச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடித்தோடனே ஒரு பத்து தடவை நல்லா எச்சி குட்டி முழுங்குங்க. தண்ணி ஒரு அரை மணி நேரம் முன்னாடி பின்னாடி எடுத்துக்கோங்க. சாப்பிடும்போது எடுக்காதீங்க. இந்த மாதிரி நல்லா எச்சி குட்டி முழுங்குங்க. ஒரு பத்து தடவை சாப்பிட்டு ஒவ்வொரு தடவை சாப்பிட்டு முடித்தோடனே ஒரு பத்து தடவை எச்சி குட்டி முழுங்குனீங்கன்னா உங்களுக்கு டைஜஷன் நல்லா ஆயிரும். உங்களுக்கு பசி பசி நல்லா வந்துடும். ஒரு ஒரு வாரத்துலேயே அது சரியாயிரும். நல்லா ஒரு பத்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் எச்சி குட்டி குட்டி முழுங்கிட்டே இருங்க. உங்கள் வயிறு சரியாயிரும். ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு எவ்வளோ நேரம் கிடைக்குதோ அவ்வளோவுக்கு நீங்கள் எச்சி குட்டி முழுங்க முழுங்க உங்களுக்கு சீக்கிரமாக புண்ணு உள்ளே புண்ணாக ஆறி உங்களுக்கு நல்லா ஆயிரும். அப்புறம் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னா நல்லா செரிமானம் ஆகும். பசி இருக்கும்போது சாப்பிடுங்க. இப்போ நம்ம ஒரு கல்யாணக்கார வீட்டுக்கு போகிறோம், நீங்கள் நிறையா பதார்த்தம்லாம் வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு கண்ணு பார்த்தோன்னே ஆசைப்படும், சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படும். நம்மளுக்கு உடம்புல இடம் இருக்காது. ஆனால் நம்ம என்ன செய்வோம், எல்லாம் ஆசைப்பட்டு எல்லாத்தையும் உள்ளே போட்டு உள்ளே போட்டு ஒரு பண்ணி வச்சுருவோம். அப்போ என்ன செய்யும், வயிறு செரிமானம் ஆகாமல் ரொம்ப கஷ்டப்படும். நம்மளுக்கும் திணறுவோம், இப்படி அப்படிமா திணறுவோம், ஒன்றுமே ஓடாது, ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ வந்து அக்குபஞ்சரில் ரெண்டு பாயிண்ட் இருக்குது. என்ன பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐ ஃபைன்னு இந்த சைடு சுண்டு விரலில் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக வந்து இந்த ஆள்கா இந்த இது மோதிரம் இந்த இது மணிக்கட்டு ரேகை போகிற இடத்துல இந்த இடத்துல ஒரு குழி வரும். இதுதான் எஸ்ஐ ஃபைவ். அதே மாதிரி இந்த சைடு வந்தீங்கன்னா இப்படி இந்த உங்களுக்கு சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் நடுவில் இந்த பாயிண்ட்லேருந்து இப்படியே நேராக கீழே இறக்குனீங்கன்னா இந்த மணிக்கட்டு ரேகையில் ஒரு குழி வரும். இங்கே ஒரு குழி, அதாவது இந்த சைடில் ஒரு குழி, இங்கே ஒரு குழி. இந்த ரெண்டும், அதாவது இந்த இதுக்கு வந்து இந்த இந்த கையை வச்சுட்டு இந்த விரலை வச்சுட்டு இந்த பக்கம் இந்த ரெண்டு பாயிண்ட்லேயும் நீங்கள் வச்சு இப்படி கொஞ்ச நேரம் ரெண்டு ரெண்டுமே குழியாக தான் தெரியும் உங்களுக்கு. இந்த ரெண்டுலேயும் நீங்கள் இப்படி வச்சு இப்படி இப்படி ஒரு ஒரு பா அந்த பாயிண்ட்டை அழுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னாவே போதும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து ஏப்பம் போகும். உங்களுக்கு உள்ளே உள்ள உணவும் செரிச்சிரும், வகுரும் ஃப்ரீ ஆயிரும், உங்களுக்கு உங்களுக்கு ஃப்ரீயாகி நல்லாயிருக்கும். இதை ஃபாலோ பண்ணி இதுலேயும் நீங்கள் பண்ணலாம். நன்றி, வாழ்க வளத்துடன்.